ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நாம் காணவிருக்கக்கூடிய வீடியோ என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவரை குறித்தான, ஒரு இராணுவ தளபதி குறித்தான ஒரு காணொளியாக தான் இருக்க போகுது. வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். நீங்கள் இந்த வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். Ibrahim Traore என்ற இந்த ஒரு மனிதர்தான் தற்பொழுது ஆப்பிரிக்கா நாடுகளில் மிகப்பெரிய அளவிற்கு மக்களால் பேசப்பட்டும் மேலும் கொண்டாடப்பட்டும் வரக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார். இவர் தொடர்ச்சியாக தங்கள் நாட்டின் மேன்மைக்காக, தங்கள் நாட்டின் வளர்ச்சிக்காக எந்தெந்த செயல்பாடுகளெல்லாம் சிறந்ததோ அதை முன்னெடுத்து செல்கின்றார் என்பது அனைத்து ஆப்பிரிக்கர்களுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் அதே நேரத்தில் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அவருக்கு மட்டும் அல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஆப்பிரிக்க நாட்டில் இதுபோன்று ஒரு மாபெரும் தலைமை உருவாகி இருப்பது மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வரவேற்பை கொடுக்கக்கூடிய மக்களாக உலக மக்கள் இருக்கின்றார்கள். அவரை மிக எழுச்சியோடு கொண்டாடுகிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். புர்கினோ பாசோ என்ற இராணுவ தளபதி இப்ராஹிம் ட்ராரே அவர்கள் ஆளுகின்ற ஒரு இடத்தை குறித்து, ஒரு நாட்டை குறித்து, மேலும் அவரை குறித்து தான் இந்த காணொளி இருக்கப் போகின்றது. புர்கினோ பாசோ என்ற இந்த நாடு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மிக வளமையான ஒரு நாடு. மேலும் இது ஒரு காலனி ஆதிக்கத்தின் கீழ் கடந்த காலங்களில் இருந்தது என்பது வரலாறு. மேலும் இந்த புர்கினோ பாசோ என்பது மிக அழகான ஒரு நாடாகவும் ஊராகவும் இருந்து வருகின்றது. இங்கே தான் ஆப்பிரிக்காவில் நம்ம இப்ராஹிம் ட்ராரோ அவர்கள் உருவாகி இருக்கின்றார். மேலும் இங்கே இவர் கல்வி சார்ந்து, மேலும் இராணுவம் சார்ந்து, அது மட்டுமல்லாது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிர்கால தேவைகளை சார்ந்து பல்வேறு முடிவுகளை எடுத்து வருகின்றார். இது மட்டுமல்லாது எதிர்காலத்தை சார்ந்த பல்வேறு நோக்கத்திற்கான பல்வேறு அடிப்படை மாற்றங்களை செய்து வருகின்றார் என்பது தற்பொழுது நடந்து வரக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கின்றது. நம்ம இப்ராஹிம் ட்ராரோ அவர்கள் பல்வேறு மாற்றங்களை செய்து வருகின்றார் அந்த நாட்டில் என்பது தெரிந்த ஒரு விடயம். அதில் முதலாவதாக நான் எடுப்பது கல்வி, கல்வி சார்ந்த நடவடிக்கைகளும். கல்வியில் இன்னமும் பல மேற்கத்திய நாடுகள் முன்னேறி கொண்டு இருக்கின்றன. வளரும் நாடுகளும் இன்னமும் அதிக அளவில் கல்வியில் முக்கியத்துவம் குறித்து அதன் சார்ந்த முன்னேற்றங்களை கையில் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றன, நமது இந்தியா முதற்கொண்டும். அதே நேரத்தில் நம்ம இப்ராஹிம் ட்ராரே அவர்கள் அந்த புர்கினோ பாசோ நாடில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக எல்லா கல்விகளையும் டிஜிட்டல் மயமாக்குவது குறித்தான ஒரு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படுத்த துவங்கியிருக்கின்றார். மேலும் இந்த அடிப்படை கல்வி மாற்றம் என்பது எதிர்கால தலைமுறையினருக்கு இன்னமும் சற்று கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். மேலும் எதிர்கால திட்டமிடலுக்கு மிக சரியானதாக இருக்கும். எதிர்காலத்தில் வரக்கூடிய வேலைவாய்ப்புகளுக்கு இந்த டிஜிட்டல் கல்வி மிக பொருத்தமாக இருக்கும் என்பது அந்த கல்வியின் நோக்கத்தின் வாதமாக இருக்கின்றது. மேலும் இந்த கல்வியானது இந்த தலைமுறையை எடுத்து அடுத்த தலைமுறையுடன் இணைக்கக்கூடிய டிஜிட்டல் மயமான ஒன்றாக இருக்கப் போகின்றது. இதுதான் அவருடைய நோக்கம், அதாவது இப்ராஹிம் தோரோவுடைய நோக்கமாக இருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. ஆப்பிரிக்கா நாடுகளில் அந்த புர்கினோ பாசோ என்ற அந்த ஒற்றை நாடு மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சியை பெறக்கூடும் என்று அனைவராலும் கணிக்கப்படுகின்றது, எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் வெகுகாலமாக ஆப்பிரிக்க மக்கள் எல்லா விதத்திலும் பின்தங்கி இருக்கின்றார்கள். பொருளாதாரத்திலும் சரி, கல்வியிலும் சரி, ஏழ்மை நிலையிலும் சரி, அடிப்படை தேவைகளிலும் சரி மிகப்பெரிய அளவிற்கு பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆப்பிரிக்க நாடுகளில் பர்கினோ பாசோ என்ற அந்த ஒற்றை இடத்தில் மட்டும் இப்ராஹிம் தோரோ அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய பல மாற்றங்கள் செய்து வரப்படுவது என்பது உலக மக்களை வியப்பில் ஆழ்த்தி இருக்கின்றது. வெறுமனே கல்வியை மட்டும் கொடுத்து விடாமல் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான அனைத்து கல்வியையும் நம்ம இப்ராஹிம் தோரே அவர்கள் தொடர்ச்சியாக வழங்குவதற்கு பல திட்டமிடல்களுடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஸ்கில் டெவலப்பிங் எஜுகேஷன் என்பது ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கான கைத்தொழிலை வைத்திருப்பதுதான் அதனுடைய அடிப்படை கருத்து என்று கூட கூறலாம். இதன் அடிப்படையில் அடுத்ததாக நம்ம இப்ராஹிம் தோரே அவர்கள் புர்கினோ பாசோ என்ற நாட்டிற்கு செய்யக்கூடிய அடுத்த செயல்பாடு என்னவென்றால், இராணுவத்திற்கு மொபைல் ஹாஸ்பிட்டல் என்ற அடிப்படை வசதி ஒன்றை ஏற்படுத்தியிருக்கின்றார். இது ஒரு புத்தாக்க கொள்கையாக, இன்னோவேட்டிவ் கொள்கையாக பிற நாடுகளால் பார்க்கப்படுகின்றது. ஏன் அவ்வாறு புத்தாக்க கொள்கையாகவும் இன்னோவேஷன் கொள்கையாகவும் இது பார்க்கப்படுகின்றது என்றால், இராணுவத்தில் ஏற்படக்கூடிய முதன்மையான பிரச்சனைகளில் ஒன்றுதான் அந்த போரின் பொழுது ஏற்படக்கூடிய காயங்கள் மற்றும் அதற்கான மருத்துவ தேவைகள். இதன் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் இந்த இராணுவ மொபைல் ஆம்புலன்ஸ் அல்லது இராணுவ மொபைல் ஹாஸ்பிட்டல் என்பது மிகப்பெரிய அளவிற்கு அந்த இராணுவ வீரர்களுக்கு அந்த காயமுறும் நேரங்களில் மிக ஒரு வசதியான ஒரு விடயமாக இருக்கும். இந்த ஒரு விடயம் என்பது பிற நாடுகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கப் போகின்றது என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய அடிப்படையாக இருக்கின்றது.
Ibrahim Traoré அவர்கள் வெறுமன தங்களுக்கான வளர்ச்சியை மட்டும் கொண்டு செயல்படவில்லை, மாறாக மிகப்பெரிய ஆளுமைகளுடைய கூட்டுகளையும், அதாவது கூட்டணியில் இணைந்து செயல்படுவதையும் விரும்புகின்றார் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த சில நாட்களுக்கு அல்லது வாரங்களுக்கு முன்பாக ரஷ்ய அதிபர் புதினுடன் கைகோர்த்து நிற்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட நம்ம இப்ராஹிம் ட்ராரே தான் அந்த நாட்டினுடைய, அதாவது பர்கினோபாசோவின் மிகப்பெரிய ஒரு தலைமையில் அமர்ந்திருக்கின்றார். மேலும் அந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி பேசுகின்றார் என்பது கூடுதல் சிறப்பு. தொடர்ச்சியாக அடுத்த செய்தி என்னவென்றால், அந்த பர்கினோபாசோவில் இருக்கக்கூடிய மைல்கள், அதாவது தங்கச் சுரங்கங்களை ஒழுங்குபடுத்துதல், அந்த தங்க சுரங்கங்களில் வரக்கூடிய தங்கங்களை நடைமுறை ஒழுங்குபடுத்துதல், சட்டப்பூர்வமான கம்பெனிகளாக, அதாவது நிறுவனங்களாக அதை மாற்றுதல், சட்டத்திற்கு புறம்பான நிறுவனங்களை கண்டறிந்து அதை களைதல் போன்ற நாட்டினுடைய அடிப்படை வளர்ச்சியின் தேவைகளை புரிந்து இந்த மாற்றங்களை செய்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் செல்ல அடுத்த கட்ட முயற்சியாக டூரிஸ்ட் விசா அல்லது சுற்றுலா வளர்ச்சிக்கான விசா என்று கூட கூறலாம். அந்த அளவிற்கு சுற்றுலா வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்கு இலவச விசாவை வழங்கவும் திட்டமிட்டுள்ளார். இது தற்பொழுது ஆப்பிரிக்க நாடுகளில் வாழும் மக்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. யாருக்கு தெரியும், எதிர்காலத்தில் பிற நாடுகளிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு கூட இலவச டூரிஸ்ட் விசா அங்கே கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்பொழுது பல ஆப்பிரிக்க நாடுகளில் இலவச விசா அனைவருக்கும் இருப்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. என்ன மக்களே, இப்ராஹிம் ட்ராரே அவர்கள் குறித்தான நீங்கள் கேட்டிராத அல்லது இதுவரையும் அதை பார்த்திராத சில விடயங்களை நான் இங்கே ஷேர் செய்திருக்கின்றன. உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள்.